அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். 2026ஆம் ஆண்டு இந்த புத்தாண்டு பலன்களை பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோவில் தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த 2026 புத்தாண்டு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னுடைய Astro Mind therapy அன்புள்ளங்களுக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களையும் ஆசிர்வாதங்களையும் மீண்டும் தெரிவித்து கொண்டு இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அந்த அறிவுறுத்தல் என்பது விபரீத ராஜயோகம் பெரும் ஆண்டு. மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். விபரீத ராஜயோகம் பெரும் ஆண்டு. இப்போ பேர்லேயே தெரியுது விபரீத ராஜயோகம்னு. நல்லது நடக்கும், பட் எதிர்பாராம தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அதனால தான் விபரீத ராஜயோகம் இருக்கேன். உங்களுக்கு ஏற்கனவே இந்த 12 ராசிகளுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்னு ஒரு 3 ரேங்காக பிரிச்சிருப்பேன். அதில் தனுசை 2வது ரேங்க்ல கொடுத்துருப்பேன். செகண்ட் ரேங்க்ல இருக்கீங்க. இப்போ இந்த வீடியோவில் எத்தனை சதவீத நன்மைகளை நீங்கள் அனுபவிக்க வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறப்ப 70% நன்மைகளை அனுபவிக்க வாய்ப்பு உண்டு. நல்லா தான் இருக்குது. ஏன்னா அந்த குரு பகவான் அண்ட் ராகு கேது ரெண்டு பேரும் சூப்பராக இருக்காங்க. சனி பகவான் மட்டும் கொஞ்சம் அப்படியே பிரச்சனை பண்ணி அப்புறம் சரி பண்ணுற மாதிரி இருக்கா. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ரேங்க் உங்களுக்கும் போடலாம். ஏன்னா லக்னாதிபதி 4ஆம் இடத்ததிபதி உச்சமாகிறார். உச்சமாகக்கூடிய இடம் தான் தப்பு, 8ஆம் இடம். அதுதான் இங்கே பிரச்சனை. பொதுவிலேயே நீங்கள் கொஞ்சம் அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டார்கள்னு பல வீடியோஸில் சொல்லுவேன். கண்டதுக்கு அப்படி எய்ம் பண்ணுவீங்க, எதையும் அப்படி தொடர்ச்சியாக ஒரு ஒரு கன்சிஸ்டண்ட்டாக செஞ்சு பெரிய சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. ஏன்னா உபயம்ங்கிறதால இப்படியும் அப்படியும் அறிவாளிகள் ரொம்ப அதில் உள்ள 50 பாசிட்டிவ் தெரியாது, 5 நெகட்டிவ் இருக்கிறது உங்களை பயமுறுத்தும். எங்கே மரியாதை போயிட போகுது, அசிங்கமாக நடப்பாங்க, நம்ம யார், எல்லாருக்கும் எப்படி ஆலோசனை கொடுக்குறோம், நம்ம ஒரு பெரிய ஆளுன்னு இருக்கிறப்ப இந்த மேட்டிமை குணம் இருக்கும். அது கெட்டுருன்ட்டு சொல்லி பயப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த சனி பகவானும் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து கொஞ்சம் குறைக்கிறார். இருந்தாலும் நான் அந்த செகண்ட் ரேங்க் ஆக்சுவலாக சனி பகவானால் உங்களுக்கு தேர்ட் ரேங்க் கூட போடலாம். எதனால் செகண்ட் ரேங்க் போட்டிருக்கேன்னா 7வது மாதத்துக்கு அப்புறம் 27/7/2026க்கு அப்புறம் சனி பகவான் மீண்டும் வக்ரம் ஆவார். இப்ப நேர்கதியில பயணிக்கிற வரைக்கும் பிரச்சனை. புத்தாண்டு அன்று நேர்கதியில தான் பயணிச்சிட்டு இருக்கார். வக்ரம் பெறப்ப அந்த அர்த்தாஷ்டம சனியான பிரச்சனைகள் இருக்காது. டெம்பரரியா லீவ் விட்டுருவார். அதனால தான் இந்த ஆண்டு, ஏன்னா 7வது மாசத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 5 மாதங்கள் சூப்பராக இருக்கும். பெரிய அளவுக்கு சனி பகவானும் நன்மையை செய்கிற மாதிரி இருக்கிறதால, ஸோ சனி, குரு, ராகு, கேது 3 பேரும் நல்லது சொல்கிற மாதிரி இருக்கிறதால தான் 70% அப்படின்னு கொடுத்துருக்கேன். இருந்தாலும் உங்கள் லக்னத்தில் 4 கோள்கள், 9ஆம் இடத்த அதிபதி சூரியன் அங்கே இருக்கார். பொதுவிலேயே உங்கள் மேட்டிமை குணம் இருக்குன்றிருக்கேன். நீங்கள் பெரிய ஆள் அப்படின்னு ஒரு தன்மை இருக்கும் உங்கள்கிட்ட. சும்மா ரோட்டில் போகிறப்ப கூட யாராவது முன்னாடி போகிறத உங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பின்னாடி போக உங்களுக்கு பிடிக்காது. யாராவது முன்னாடி போனாங்கன்னா முன்னாடி வேகமாக போவீங்க, அவங்கள தாண்டி போவீங்க. அந்த மாதிரி இது ஒரு சின்ன ஒரு உதாரணம். ஒரு சைக்கலாஜிக்கலாக அப்படி தான் உங்கள் மைண்ட் இருக்கும். யாருக்கும் கீழேயும் நம்ம போயிட்டு கூடாது, நம்மளை மதிக்கணும், 4 பேர் கேட்கணும், நம்ம யார் வீட்டுக்கும் போகக்கூடாது, நம்மளை தேடி பலரும் வரணும் இப்படிங்கிற மைண்ட் செட்டெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அது வந்து அந்த தனுசுவோட நேச்சர். ஆண் குரு, அது ஆண் ராசி, அதனால அப்படி எதிர்பார்க்கும். ஸோ இந்த ஆண்டு அந்த குரு பகவான் உச்சமாகிறதால பார்ட்னர்ஸ் அவங்களுக்கு ஈக்குவலாக மரியாதை கொடுத்து தப்பிச்சிங்கன்னா தான் பெரிய அளவுக்கு குடும்பமும் கெடாது, பெரிய அளவுக்கு தன வருவாய் பங்குகள் கிடைக்கும். இல்லாட்டி எதிர்பாராம பயம் வரும். எங்கே அவங்க பிரிஞ்சு போயிடுவாங்களோ, ஓவரா அந்த வடிவேல் ஒரு படத்தில் சொல்லுவாங்க, ரொம்ப ஓவராக தான் போயிட்டுருக்கோமோ அப்படின்னு. போவோம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்னு சொல்லி ஏதாவது மாட்டிக்குவீங்க. எதிர்பாராத பயம், கூட்டு பங்கு வழி கெடுதல், கூட்டாளிகள் கெட்டு போகிறது, கூட்டு முயற்சி கெடுறது, தப்பான ஆளை சூஸ் பண்ணி பண்ணுறது, இல்லை அவங்க நீங்கள் படுத்துகிற படுத்துல ஓவராக நியாய தர்மம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. அதனால தான் அறிவாளிகள் ஜெயிக்க மாட்டார்கள், புத்திசாலிகள் தான் ஜெயிப்பார்கள். புத்திசாலிகள் வளைந்து கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி சூழலுக்கு ஏற்றபடி ஆளுக்கு ஏற்றபடி ரூட்டா போட்டு காரியத்தை முடிப்பாங்க. ஸோ உங்களுக்கு கூட்டு வழியாக, பங்குகள் வழியாகலாம், பங்குதாரர்கள் வழியாகலாம் பிரச்சனைகள் வரும். அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நல்ல ஜாதகமாக இருந்தால் ப்ராப்பராக மெடிடேட் பண்ணிக்கணும். பண்ணிட்டீங்கன்னாலே இந்த 9ல் உள்ள கேது ஆச்சரியங்களை கொடுப்பார். ராகு அதிரடியான வெற்றிகள், புதிய முயற்சிகள், வேற வேற லெவலுக்கு வளர்ச்சி அந்த ராகு கொடுப்பார். ஏன்னா பாவிகள் 3, 6, 11 இருந்தால் மிகவும் சிறப்பு. 3ல ராகு இருந்து பக்கவாக கொடுப்பார். 4ல சனி பகவான் இருந்து அர்த்தாஷ்டம சனியாக எந்தெந்த படுத்தல்கள் பிரச்சனைகள் பண்றாரோ அதை தகர்த்தெறிகிற மாதிரி இந்த ராகு பண்ணுவார். அது மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா அப்படியே 180 டிகிரியில் கேது இருக்கு. இல்லாட்டி வெட்டி நீங்கள் தான் அறிவாளிகள், மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை விட கெட்டது கண்ணில் தெரிகிற மாதிரிலாம் வரும். பட்டுன்னு ஆலோசனை கொடுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த கேது 9ல இருக்கிறப்ப ஆராய்ச்சி குணம் அதிகமாக வரும். நல்லதா கெட்டதா முடிவெடுக்கவே மாட்டீங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா எல்லா அவன் அருள் நம்ம செய்கிறோம்னு நினச்சிட்டு இருக்கோம், அது பெரிய மாயை. நம்மளால செய்யப்படுகிறது. செய்கிறவன் அவன்தான், அந்த எண்ணங்களை தூண்டுபவனும் அவன்தான், செயல்படுத்துவதும் அவன்தான், அதற்கேற்ற சூழல் அமைச்சு கொடுக்கறது எவ்ரி திங் அவர் தான் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்துடும். மெடிடேட் பண்ணீங்கன்னா இப்போ நல்லா ஒர்க் அவுட் ஆகும். 9ல கேது இருக்கிறப்ப ஒரு இங்கே ஏன்னா ஏற்கனவே அறிவாளி, புத்திசாலியாக மாறாமல் டபுள் ப்ரொமோஷனில் ஞானியாக மாறிடுவீங்க. இந்த அறிவுங்கிறது ஃபஸ்ட்டு ஃபேஸ் தான், மியர் கலெக்ஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன். அதுக்கு பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். புத்திசாலிகள்ங்கிறப்ப அந்த கலெக்ஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன்லேருந்து பிடிச்சதை புரிஞ்சதை எடுத்து அதை அப்ளை பண்ணி தனக்கு மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி பண்ணிடுவாங்க. அவங்க புத்திசாலிகள். அதனால தான் அவங்கள ஜெயிக்கிறவங்கன்ட்டோம். இவருங்க வெறும் பேச்சு ஆலோசனை தான் இருக்கும் அறிவாளிகளுக்கு. இப்போ அறிவுலேருந்து புத்திசாலியாக மாறாமல் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஞானி போல எல்லாம் தெரியும் உங்களுக்கு. குத்தாட மாட்டீங்க, அமைதியாக இருப்பீங்க. தேவையான விஷயம் தேவையானபடி தானாக நடக்கும், முன்னாடியே தெரியும். 64 கலைகளும் புரிகிற மாதிரி ஆகிடும். ஒரு ஞானி போல பிஹேவ் பண்ணுவீங்க. இந்த 9ல இருக்கிற கேது மெடிடேட் பண்ணால் அது மாதிரி நடக்கும். 3ல உள்ள ராகுவும் வித்தியாசமான முயற்சிகள், வித்தியாசமான சில செயல்பாடுகள், வித்தியாசமான புதிய மனிதர்களோட இணைந்து சேர்ந்து வேலை பார்க்குற மாதிரி, அவங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரிலாம் இந்த ஆண்டு சூப்பராக இருக்கும். உங்கள் லக்னாதிபதி மட்டும் 8ஆம் இடத்துல போய் உச்சமாகலைங்க. 8ஆம் இடத்ததிபதியும் 6ல போய் உச்சமாகிறார். அதனால இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். எப்ப ஏற்படும்? நீங்க ஒரு அப்பா டக்கர், மேட்டிமை குணத்தோட பெரிய அறிவாளி, நீங்க தான் எல்லாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா சொதப்பு. எல்லா அவன் அருள் அப்படின்றங்க ஆச்சரியம் வரும். நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சி இருக்கும். அதனால தான் செகண்ட் ரேங்க்ல போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் ரேங்க் போடலை. இருந்தாலும் மார்க் பாருங்க 70% கொடுத்துருக்கேன். 75% அண்ட் எபோவ்னாலே ஃபர்ஸ்ட் ரேங்க் போட்டுருவேன். 70%ங்கிறது ஃபர்ஸ்ட் ரேங்க்கு கொஞ்சம் கம்மி.
நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஆச்சரியம் நடக்கும். ஏன்னா 8ஆம் இடத்ததிபதி 6ல உச்சம். எதிர்பாராத வெற்றிகள், குத்து மதிப்பா செய்யற விஷயங்களும் நடக்கும். அண்ட் 4 குடையமை 8ல இருக்கிறப்ப உங்க வித்தை திறமை பலிதமாகும். ஆனா நீங்க நினைச்சபடி திட்டமிட்டு அடிச்சு தூக்குறதெல்லாம் முடியாது. ஏன்னா 8ல போய் உச்சமாகறப்ப மற்றவங்க சூழலோட தான் இணைந்து செயல்படணும். பார்ட்னர் ரொம்ப முக்கியம். லைஃப் பார்ட்னர்கிட்ட சுமூகமாக நடந்துட்டீங்கன்னா குடும்பம் நல்லா இருக்கும். பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோட தனம் கிடைக்கும். ஏன்னா அந்த குரு பகவான் உச்சமாக 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். வந்தது அத்தனையும் காலி ஆயிடும். பார்ட்னர் சொல்றதை கேட்டு அடக்கி வாசிச்சுக்கணும். பொதுவில் நான் தனுசு ராசிக்கு ஆல் டைம் வீடியோஸ்னு போட்டிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா ஊர்லெல்லாம் நல்ல பேர் எடுப்பீங்க. ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட தான் பிரச்சனை பண்ணுவீங்க. உங்கள் கணவன் இல்லாட்டி மனைவி, உங்களுக்கு ஆணாக இருந்தால் மனைவிட்ட, பெண்ணாக இருந்தால் கணவன்கிட்ட ஒண்டி தான் அலட்சியப்படுத்துறது. மற்றவங்கள்ட்டெல்லாம் நல்ல பேர். அந்த தனுசு அந்த வாழ்க்கை துணையை கேட்டு பார்த்தா தான் தெரியும். எல்லாம் உங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர், உங்கள் துணைவி வீட்டுக்காரம்மா ரொம்ப நல்லவங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா எனக்கு தாயா தெரியும் அவங்கள பற்றி அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி ஆகும். ஏன்னா இங்கே தான் காட்டுவீங்க. வெளியிலெல்லாம் நல்ல பேர் எடுத்து இளிச்சவாய் ஆகி மற்றவங்கள்ட்டெல்லாம் ஏமாற்றம் பெற்று இளிச்சவாயின்னு ஆகி நீங்கள் இளிச்சவாய் ஆகிறது மாத்திரம் அல்லாமல் உங்கள் பார்ட்னரையும் இளிச்சவாய் ஆக்கி விட்டுருவீங்க சண்டை போட்டு. அதனால கொஞ்சம் இந்த வருடம் அடக்கி வாசிங்க. இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். பார்ட்னர்கிட்ட சரண்டர் ஆயிடணும். ஏன்னா 8ஆம் இடத்துல தான் போயிருக்கார். 8ஆம் இடத்ததிபதி உங்கள் லக்னத்துக்கு வரல. அவங்க வந்து உங்களை டைரக்ஷன் கொடுக்க முடியாது. நீங்கள் தான் அவங்கள்ட்ட சரண்டர் ஆகணும். அவங்க டைரக்ஷன்லாம் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் ஒத்து வந்தால் கூட ஏன்னா உங்களுக்கும் உபய லக்னம் உபய ராசி, பார்ட்னர் தான் பாதகம். ஒத்து வந்தால் வச்சுக்குவாங்க, இல்லாட்டி இப்போ கழட்டி விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஆகிடும். என்ன சார் நியூ இயர் புத்தாண்டு இதில் இப்படிலாம் நெகட்டிவாக சொல்கிறீங்க? எஸ், நீங்கள் கொஞ்சம் இணைந்து செயல்படணும். 8ஆம் இடம்ங்கிறப்ப பார்ட்னரோட இணைந்து செயல்படுறப்ப தான் நல்லது. ஏன்னா வந்தது அப்படியே போயிடும். பெருசாக வந்த மாதிரி இருக்கும், அப்புறம் ஒன்றும் இல்லைன்னு ஆகிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆண்டு. ஏன்னா நீங்கள் இந்த ஆண்டு அப்படி பண்ணுவீங்க. இந்த 6, 8 பாவகங்கள் உச்ச கோள்களால் அப்படி வலுப்பெறதால் அப்படி கிடையாது. பகை, விரோதம், போட்டி, பொறாமைகள், எதிர்பாராதவைகள் நடப்பது, இப்படி அந்த பிரச்சனை மாத்திரமல்ல. லக்னத்திலேயே 4 கோள்கள் இருக்கு. ஏற்கனவே நீங்க மேட்டிமை குணம் இருக்கும். 9ஆம் இடத்தை சூரியன் லக்னத்துல இருக்கார். இங்க ஆணவம் அகங்காரமா இன்னும் கொஞ்சம் திமிரா பிஹேவ் பண்ண வாய்ப்பு உண்டு. நல்லதை கெடுத்துக்கிறது உங்களால் உங்களுக்கு மட்டும் கெடுதல் இல்லை, உங்களை நம்பி இருக்கிறவங்களுக்கும் கெடுதல் பண்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அண்ட் 5, 12 கூடிய அந்த செவ்வாயும் லக்னத்திலேயே இருக்கிறது. அதிர்ஷ்டம் தேடி வரும்.
அதை உங்கள் புத்தியால், மோடுமுட்டித்தனத்தால், ஈகோவால் விரயமாக்கிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா 5 குடையவனே 12ஆம் இடத்ததிபதியாக வர்றார். அதில் கவனம் தேவை. அண்டு 6, 11 குடையவனும் வரான். லாபம் கண்டிப்பாக கிடைக்கும், சும்மா கிடைக்காது. அதனால் போட்டி பொறாமைகளோட தான் கிடைக்கும். நீங்களே பகை விரோதத்தை பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆபத்து. பாதகாதிபதியான புதனும் லக்னத்திலேயே இருக்க. நல்லா மெடிடேட் பண்ணிட்டு ஒரு சப்மிசிவாக இருந்தீங்கன்னா, மற்றவங்களோட சூழலோட பார்ட்னரோட அட்ஜஸ்ட் பண்ணி நடந்தீங்கன்னா தான் எக்ஸலண்ட்டான பலன்கள் வரும். இல்லாட்டி யானை தன் தலையிலேயே மண்ணவாரி போட்ட மாதிரி நீங்கள் கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. என்னுடைய இது அறிவுறுத்தல்கள் இப்படி தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கங்க, புரிஞ்சுக்குவீங்க. இல்லாட்டி ஐயோ இவர் இதை பார்த்தா பயம் வருது அப்படிலாம் சொல்கிற மாதிரி வரும். ஈகோவை விடுங்க. இது சூரியனோட ஆண்டாவும் இருக்குது. உங்களுக்கு அதிக ஈகோ வரும், அது வேண்டாம். இந்த ஆண்டு மிக சிறப்பான பலன்களை அனுபவிக்கிற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. மெடிடேட் பண்ணிட்டு சமநிலையில் இருந்தா. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் குரு விடைபெறுவது உங்கள் டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.